Hamas ஐ ஒழிப்பதில் Israel தொடர்ந்து நடவடிக்கை. Gaza வை Hamas ஆட்சி செய்வதை தடுப்பதில் Israel உறுதி. மோதலுக்கு பின் யார் ஆட்சியை பிடிப்பார்கள்? Hamas ஐ Israel அகற்றினால் தீவிரவாத பிரிவுகளுக்கு அதிகாரம் அளிக்கும் அபாயம், ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டு. Gaza மக்களை தன்னார்வமாக வெளியேற செய்வதற்கான திட்டத்தை முன்வைத்த ட்ரம்ப். Israel Hamas ஐ ஒழிப்பதை நோக்கமாக கொண்டிருந்தாலும் போர் முடிந்த பிறகு Gaza வின் நிர்வாகத்திற்கு தற்போது வரையறுக்கப்பட்ட தொலைநோக்கு எதுவும் இல்லை எனவும் இஸ்ரேலிய கட்டுப்பாட்டின் இடைக்கால காலம் ஒரு புதிய கட்டமைப்பு நிலுவையில் உள்ளது என இஸ்ரேலிய துணை தூதர் தெரிவித்துள்ளார். மோதலுக்கு பிறகு Gaza வை Hamas ஆட்சி செய்வதை தடுப்பதில் Israel உறுதியாக உள்ளது. ஆனால் யார் ஆட்சியை பிடிப்பார்கள் என்பதை அறிவிக்கவில்லை. வரலாற்று முன்னுதாரணங்கள் மோதலின் போது Israel Gaza வின் பெரும்பகுதியை மீண்டும் ஆக்கிரமித்து கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது. பாதுகாப்பு தாழ்வாரங்கள் மற்றும் இடையக மண்டலங்களை நிறுவியுள்ளது என்பதை காட்டுகின்றது. நிர்வாக அமைப்பு இல்லாமல் Hamas ஐ அகற்றுவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் மற்ற தீவிரவாத பிரிவுகளுக்கு அதிகாரம் அளிக்கும் அபாயம் இருப்பதாகவும் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். Hamas அகற்றப்பட்ட பிறகு இஸ்ரேலிய ராணுவம் கூட்டாளிகள் மற்றும் பிராந்திய பங்காளிகளின் உதவியுடன் குறைந்தபட்சம் தற்காலிகமாக கட்டுப்பாட்டை பராமரிக்க வேண்டியிருக்கலாம் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் Hamas ஐ ஒழிப்பதில் Israel தொடர்ந்து கவனம் செலுத்துகிறது. ஆனால் போருக்கு பிந்தைய அதிகாரப்பூர்வ நிர்வாக திட்டம் இன்னும் இல்லை. இருப்பினும் ஒரு தீர்வைக்கான நட்பு நாடுகளுடன் இணைந்து பணியாற்ற நம்புகிறது. பாதுகாப்பு சரிவை தடுக்க இஸ்ரேலிய ராணுவத்தின் இடைக்கால கட்டுப்பாடு இம்மாதம் அல்லது ஆண்டுகள் கூட நீடிக்கும் என்று தெரிகிறது. குடிமை நிர்வாக உத்திகள் முற்றிலும் திறந்த கேள்விகளாக உள்ளன. பாலஸ்தீன அதிகார சபையின் ஈடுபாடு, அரபு அரசு நிர்வாகம், உள்ளூர் கவுன்சில்கள் வரை விருப்பங்கள் உள்ளன. ஆனால் எந்த ஒருமித்த கருத்தும் எட்டப்படவில்லை. தெளிவான முடிவு இல்லாதது நீண்டகால ஸ்திரத்தன்மை மற்றும் மனிதாபிமான விளைவுகள் குறித்து கடுமையான கவலைகளை எழுப்புகின்றது. Hamas ஐ அகற்றிய பிறகு Israel ராணுவம் ஒரு இடைக்காலத்திற்கு Gaza வை நிர்வகிக்க நேரிடும் என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலைமையை கட்டுப்படுத்தவும் புதிய தீவிரவாத குழுக்கள் உருவாகாமல் தடுக்கும் முயற்சியாக இருக்கலாம். Hamas அகற்றப்பட்ட பிறகு ஆட்சியில் வெற்றிடம் ஏற்பட்டால் அது மேலும் தீவிரவாத குழுக்களுக்கு வாய்ப்பளிக்கலாம். ஒரு திட்டமற்ற காலநிலை புதிய கலவரங்களை உருவாக்கும் அபாயம் உள்ளது. Israel Hamas ஐ ஒழிப்பதற்கே கவனம் செலுத்துகிறது. ஆனால் பிறகு Gaza எப்படி நடத்தப்படும் என்பதை பற்றி எந்த திட்டமும் இல்லை. இடைக்கால ராணுவ ஆட்சி ஏற்படக்கூடியது. சமீபத்தில் பல அதிகாரிகள் இது பற்றி பேச்சுக்களை மேற்கொண்டுள்ளனர். சர்வதேச சமரசம், பாகிஸ்தானிய நிர்வாகம் அல்லது அரபு நாடுகள் இங்கு ஒரு பங்கு வகிக்கக்கூடும் என்ற கருத்துக்கள் தோன்றுகின்றன. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump Gaza மக்களை தன்னார்வமாக வெளியேற செய்வதற்கான திட்டத்தை முன்வைத்துள்ளார். இந்த திட்டத்தில் மனிதாபிமான இடம்பெயர்வு மையங்கள் அமைக்கப்படும். இதில் தற்காலிகமாக மக்கள் தங்கிய பின் அவர்கள் மற்ற நாடுகளுக்கு குடிபெயர அனுமதி வழங்கப்படும் என கூறப்படுகிறது. Israel இன் பிரதமர் நெதன்யாகு இதற்கு ஆதரவு தெரிவித்தார். விருப்பமுள்ளவர்கள் வெளியேற இது ஒரு வாய்ப்பு என அவர் கூறினார். இந்த நிலையில் பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் Gaza விலிருந்து மக்கள் வெளியேற வழிகளை திட்டமிடு, அதாவது நிலம், கடல் மற்றும் விமானப்பாதை வழியாக ராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். நிதியமைச்சர் ஸ்மோரிச் மற்றும் வலதுசாரி தலைவர் இடாமர் பென்கிவிர் இந்த திட்டத்திற்கு வலுவான ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஸ்மோரிச் இதுதான் ஒரே தீர்வு என கூறி ஒரு செயல் திட்டத்தையும் உருவாக்கி வருகின்றார். இந்த நிலையில் எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா, UAE மற்றும் கத்தார் உள்ளிட்ட அனைத்து அரபு நாடுகளும் இந்த திட்டத்தை எதிர்க்கின்றன. அவர்கள் பாலஸ்தீன மக்கள் Gaza விலே இருக்க வேண்டும், வெளியேற்றம் ஒரு தீர்வு அல்ல என வலியுறுத்துகின்றனர். மனித உரிமைகள் அமைப்புகள் மற்றும் ஐநா இது அவசர நீக்கம் என்றும் இது இன அழிப்பு என்ற அளவிற்கு செல்லும் அபாயம் இருப்பதாகவும் எச்சரிக்கின்றன. ஒரு கருத்து கணிப்பில் Israel இல் 80% மக்கள் இந்த கருத்துகளுக்கு ஆதரவாக இருப்பதாக தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் ட்ரம்பின் திட்டம் Gaza மக்கள் தன்னார்வமாக வெளியேற ஊக்குவிக்கிறது மற்றும் Israel திட்டத்தை செயல்படுத்த திட்டமிடுகிறது. இந்த நிலையில் அமெரிக்க தூதர் ஸ்வீட்காப் தற்போது கத்தார் தலைநகரான டோஹா நகருக்கு பயணித்துள்ளார். அவரது பங்கு Israel, Hamas, எகிப்து, கத்தார் ஆகியவற்றுக்கிடையே நடைபெறும் சிறை விடுவிப்பு மற்றும் பூஜ்ஜிய போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா சார்பாக பங்கேற்றது. இந்த நிலையில் ட்ரம்ப் விருப்பம் இந்த வாரத்திற்குள் ஒரு உறுதியான ஒப்பந்தத்தை அடைய வேண்டும் என்பதே அவருடைய நோக்கம். இந்த நிலையில் நெதன்யாகு ட்ரம்ப் மீது நம்பிக்கை காட்டி அவரது பெயரை நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்துள்ளார். Israel மீது உலகளவில் முக்கிய அழுத்தம் உள்ளது. காரணம், Gaza வில் 57,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் மனிதாபிமான சிக்கல்கள் தீவிரமாக உள்ளன. இதில் முக்கிய சிக்கல்களாக Israel Hamas முழுமையாக அழிக்கப்பட வேண்டும், எல்லா சிறைகளும் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. Hamas நிரந்தர பூஜ்ஜிய போர் நிறுத்தம் வேண்டும் என்றே வலியுறுத்துகிறது. இந்த நிலையில் தூதர் விட்காப் நமக்கு தேவை திட்டமிட்ட காலவரை தொடர்ந்து பிறழாத ஒப்பந்தம் என்று கூறினார். பேச்சுவார்த்தையில் அடுத்த சில நாட்களில் முடிவுக்கு வர முயற்சி நடைபெறுவதாகவும் ஒப்பந்தம் வெற்றிகரமாக இட்டு செல்லப்பட்டால் மேலும் சிறைச்சாலை விடுதலையும் போருக்கு முடிவுக்கான தூண்டுகோலாகவும் அமையலாம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒப்பந்தம் மிக முக்கியமான மைல்கல்லாகும். இருவருக்கும் சாதகமாக முடிந்தால் Gaza போரை முடிவுக்கு கொண்டு வரலாம். ஆனால் நம்பிக்கையும் கடுமையான உரையாடல்களும் தேவையான நிலையில் உள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.